அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ராமநாமத்தின் மகிமை. இந்த ராமநாமத்தின் மகிமை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ராமர், அதாவது ராமநாமம் ஒலிக்கிற இடத்துல ஆஞ்சநேயர் எங்கே இருந்தாலும் அந்த இடத்துக்கு வந்துடுவார். ஆஞ்சநேயர் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ராமரும் வந்துடுவார். ராமர் வந்தாச்சுன்னா சீதை வந்துடுவாங்க. சீதை வந்தாச்சுன்னா அங்கே இருக்க ஒவ்வொரு, ஏன்னா சீதை வந்து மகாலட்சுமி இல்லையா? மகாலட்சுமி இல்லாமல் எந்த ஒரு ஜீவராசியும் எந்த ஒரு இதுவும் நம்மளால் நடக்காதுன்றதுனால ஒவ்வொரு தேவர்களும் அந்த இடத்துல வந்துடுவாங்க. முக்கோடி முப்பது தேவர்களும் அந்த இடத்துல வந்துடுவாங்க. ஸோ எல்லாருமே அந்த இடத்துல வந்துடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சகலவித சௌபாகியங்களும் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் வந்து ராமநாமத்துக்கு அவ்வளோ மகிமைன்னு சொல்கிறாங்க. நம்ம ஒன்றுமே அந்த மந்திரம் தந்திரம் ஒன்றும் தேவையில்லை. வெறும் ராம் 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 சொல்லிகிட்டே இருந்தால் கூட போதும். இந்த ராமாயணத்துலேயே ஒரு கதை கூட கேள்விப்பட்டிருக்கீங்க. ராமாயணத்தை எழுதின வால்மீகி கூட ஒரு திருடனாக தான் இருந்தார். அவர் வந்து ரொம்ப திருட இருக்கும்போது நாரதர் வந்து கேட்குறாரு, நீ வந்து இவ்வளோ பாவம் பண்ணுறியே, இந்த பாவத்தில் வந்து உனக்கு என்ன உன் குடும்பத்துக்காக நீ வந்து பண்ணுறேன்னு சொல்கிற, அவங்க வந்து உனக்கு இந்த பங்கு எடுத்துக்க போகிறாங்களான்னு கேட்கும்போது, என் கடமையாச்சே நான் செஞ்சு தானே ஆகணும்னு. அப்படின்னா இல்லை, நீ செய்கிற பாவம் புண்ணியம் ஒன்றை தான் சேரும், அவங்களுக்கு வந்து ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லும்போது, வீட்டில் போய் நீ வேணால் கேட்டுப்பாருன்னு சொல்லி கேட்பாங்க. அவங்க ஒய்ஃபுக்கிட்டேயும், அதாவது மனைவிக்கிட்டேயும் குழந்தைங்கள்ட்டையும் கேட்கும்போது, நீ என்னை காப்பாற்ற வேண்டியது உன் கடமை, நான் ஏன் உன் பாவத்தை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுருவாங்க. அதுக்கப்புறம் தான் அவருக்கு புரியும், சரி நம்ம இனிமேல் நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, எனக்கு ஒன்றும் தெரியல, நீ கடவுளை வணங்கி எல்லாம் பண்ணு உனக்கு வந்துடும், எனக்கு எந்த மந்திரமும் தெரியாது, எதுவும் எதுவுமே செய்ய தெரியாதுன்னு சொல்லி சொல்லுவார். ராம் ராம் சொல்லிக்கிட்டே இரு, ராம் ராம் சொல்லிக்கிட்டே இருந்தாலே உனக்கு எல்லாமே நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவார். அவருக்கு ராம் ராம்ன்றத வார்த்தை கூட சொல்ல தெரியாது. ஏன்னா அவர் வந்து திருடன், படிக்காதவன், நார்மலாக இருக்கிறதுனால அது கூட சொல்ல தெரியாமல் இருப்பார். சரி, அப்போ என்ன பண்ணலான்னா, வெறும் இந்த இது என்னதுன்னு சொல்லும்போது பக்கத்தில் மரம் ஒன்று இருக்கும், மரம்னு சொல்லுவாங்க. மரம் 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 மரம்னு சொல்லி ஃபாஸ்ட்டாக சொல்லிக்கிட்டே வா அப்படின்னா, மரம் மரம் மரம்னா ராம் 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 ராம்னு வரும் இல்லையா? அதை வந்து சொல்லிக்கிட்டே வரும்போது அவர் பெரிய ஞானியாகி ராமாயணம் மகாபாரத் ராமாயணத்தையே எழுதினார் அவர். கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கப்புறம் வால்மீகி ராமாயணம் பெரிய ஆளாயிட்டார். அதாவது எதுக்கு நான் இந்த கதையை சொல்கிறேன்னா, ராமனோட மகிமை வந்து அவ்வளோ விசேஷமானது. ஆஞ்சநேயர் ராம் ராம் சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால தான் அந்த இடத்துல வந்து சகல சௌபாகியங்களும் நமக்கு வந்துடும். ஸோ எல்லோரும் வந்து நம்மளால் வந்து பெரிய பெரிய மந்திரம் ஜபம் தபம்லாம் பண்ண முடியாமல் இருந்தால் கூட டெய்லி வந்து இந்த ராமநாமத்தை சொல்லிக்கிட்டே வரலாம். ராமநாமம் சொல்ல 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 நமக்கு நடக்கிற நல்ல விஷயங்களை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். டெய்லி ராமரோட அந்த நாமத்தை சொல்லிக்கிட்டே வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. எவ்வளவோ மந்திரங்கள் இருக்குது ராமருக்கு, சகஸ்ரநாமம்லாம் இருக்குது. எல்லாம் சொல்ல வரல அப்படின்னா கூட இந்த மந்திரம் வெறும் ராம் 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 சொன்னால் கூட போதுமானது தான். ரொம்ப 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 விசேஷமான ஒரு விஷயம் இது.
ஏன்னா ராமர் நாமத்தை சொல்லும் போது நமக்கு எல்லா வித பாவங்களும் நமக்கு நம்மளை விட்டு போயிடும். அதுக்கப்புறம் ராமரே நம்ம கூட வந்திருப்பார். ராமர் வந்தாச்சுன்னா நான் சொன்னேன் இல்லையா, லக்ஷ்மி சகலவித தேவர்களும் அங்கே வந்துடுவாங்கன்னு சொன்னேன் இல்லையா. எல்லாரும் வந்தாச்சுன்னா நமக்கு வந்து எல்லா ஐஸ்வர்யங்களும் நமக்கு வந்துட போகுது. ஸோ அதனால் ராமநாமத்தை நம்ம எப்பயுமே உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். இது வந்து உச்சரிக்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லது. டெய்லி நமக்கு இப்போல்லாம் வந்து அந்த நோட்டெல்லாம் கூட கிடைக்கிது. ராமநாமம் எழுதுறதுக்கான நோட்டெல்லாம் கடை எல்லா இடத்துலையும் விற்கிறாங்க. அதை வாங்கி நம்ம எழுதிட்டு வரலாம். இல்லைன்னா சும்மா ஒரு ரஃப் நோட் மாதிரி நம்ம எழுதி ரெகுலராக ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு ஒரு நூற்றி எட்டு வாட்டியோ இல்லைன்னா ஏதோ நம்மளால் எவ்வளோ முடியுமோ ரெகுலராக எழுதிட்டே வரலாம். ஸ்ரீராம ஜெயம் எழுதிட்டு வாங்க. அது எழுதும் போது நம்ம வாய் விட்டு சொல்லிக்கிட்டே வரணும். சொல்லிக்கிட்டே எழுதிக்கிட்டே வரும்போது, ஏன்னா அந்த அப்போ தான் நம்ம மனசில் பதியும். பதியும் போது ராம் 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 சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்ம மனசு ஃபுல்லாக அந்த ராமருடைய நினப்பு மட்டும்தான் இருக்கணும். அப்படி இருக்கும்போது ராமர் நினப்பு இருக்கும்போது ஆஞ்சநேயர் ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல வந்துடுவார். ஆஞ்சநேயர் வந்தாச்சுன்னா மகாலட்சுமி வந்துடுவாங்க. மகாலட்சுமி வந்தாச்சுன்னா முப்பது முக்கோடி தேவர்களும் இங்கே வந்துடுவாங்கன்னு சொல்லி சொல்கிறவங்க. ஸோ அதை எல்லோரும் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்கிறேன். நீங்கள் எல்லோரும் இதை பயன்படுத்தி பயனடையணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஸ்ரீராம ஜெயம். ஓம் நம சிவாய.